இந்த மழை காலத்தில் ரொம்ப சாதாரணமாக நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து திடீர் திடீர்னு எல்லாருக்கும் ஜுரம் வர்றது, காய்ச்சல் வர்றது. முன்னாடி வந்து நமக்கு வந்து ஒரு காய்ச்சல்ங்கிறது ஒரு பெரிய பயம் கொடுக்குற ஒரு விஷயமா இருந்ததே இல்லை. ஒரு லேசாக காய்ச்சல் அடிச்சதுன்னா வீட்டில் கொஞ்சம் பத்தியமாக சாப்பிட்டுட்டு ஒரு 2 நாள் ஓய்வு எடுத்துட்டு தேவைப்பட்டால் ஒரு சில காய்ச்சலை அவ்வப்போது குறைக்கக்கூடிய நவீன மருந்துகளோ இல்லை ஒரு கஷாயமோ எடுத்துகிட்டு நம்ம வாழ்வை நகர்த்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி காய்ச்சல் அப்படிங்கிறதே ஒரு பெரிய பயங்கரமான சொல்லாக மாறிட்டுருக்கு. ஜுரம் அடிக்குது அப்படின்னாலே உடனடியாக ஒரு அடுக்கடுக்கான இரத்த சோதனைகள் பார்த்து கொள்ளணுமா, இல்லை வேறு ஒரு பெரிய நோய்க்கான ஒரு முன் எச்சரிக்கையாக இது வருதா அப்படிங்கிற அளவுக்கு பயம் கூடக்கூடிய ஒரு சொல்லாக காய்ச்சல் மாறிடுச்சு. உண்மையிலே காய்ச்சல் அப்படியா, காய்ச்சலுக்காக அவ்வளவு வந்து பதட்டப்படணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பெருவாரிய ஜுரம் வந்து எந்த விதமான பிரச்சனைக்கான ஒரு காரணமாக இருக்காது. முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, சுரம் அப்படிங்கிற அந்த காய்ச்சல் அப்படிங்கிறது தனியாக ஒரு நோய் கிடையாது. இப்போ சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய் இப்படி மாதிரி ஒரு வியாதி கிடையாது காய்ச்சல்ங்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பாற்றல் மூலமாக கிருமிகளுக்கும் உடலினுடைய வெள்ளணுக்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய சிறு யுத்தத்தினுடைய வெளிப்பாடு தான் காய்ச்சல் அப்படின்னு வச்சுக்கலாம். இது இல்லாமல் வேறு சில காரணங்களில் உடலில் ஏதாவது ஒரு மெட்டபாலிக்காக சில பிரச்சனைகள் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய உடல் தன்னை காத்து கொள்வதற்காக நடத்தக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸில் முதல்ல வெளிப்படுறது காய்ச்சல் தான். அதனால் காய்ச்சல் அப்படின்னோடனே அது ஒரு தனி வியாதியாக இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் எப்படி இருக்கும்னு ரொம்ப பதட்டப்பட வேண்டியதில்லை. ஆனால் காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம உடலை கொஞ்சம் நம்மளை தயார்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான கடமை. ஏன்னா உடலினுடைய எதிர்ப்பாற்றல் விழித்து கொண்டு கிருமிகளாக இருந்தாலும் சரி, வைரஸ் கிருமியா இல்லை பாக்டீரியா கிருமியா இல்லை உள்ளே நடக்கக்கூடிய வேறு ஏதோ ஒரு இன்ஃப்ளமேஷனில் நடக்கிற வெளிப்பாடுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உடலுக்கு ஒத்துழைக்கிற மாதிரியான வாழ்வியலும் அதற்கேற்ற மாதிரியான உணவையும் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் காய்ச்சலில் நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுடைய பண்டைய மருத்துவ முறைகளுடைய சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ எல்லா இதுலேயும் இன்னும் இயற்கை மருத்துவ முறைகள் எல்லாவற்றிலுமே காய்ச்சல் அப்படின்னா முதல் விஷயம் உணவு கட்டுப்பாடு தான். குறிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஜுரத்துக்கு வந்து முழுமையாக பட்டினி கிடத்திலே ஒரு காலத்தில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்திருக்கு. அற்றே சுரம் போகும் மட்டும் அன்னத்தை காட்டாதே அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆயுர்வேதத்தில் இதில் இயற்கை மருத்துவ முறையிலெல்லாம் லங்கனம் பரம ஔஷதம் அப்படிம்பாங்க. பட்டினி கிடக்கிறது, பட்டினி கிடக்கிறதே வந்து ஒரு முக்கியமான ஒரு இந்த காய்ச்சல் போக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்குரிய பின் காரணங்கள் ஏன் அப்படி சொன்னாங்க, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஒரு வைரஸ் காய்ச்சல் இருக்கும்போது நம்ம உணவு நல்ல இயல்பாக சாப்பிட்ற மாதிரி காய்கறி குழம்பு அப்படிலாம் சாப்பிட்டோம்னா நம்மளுடைய எதிர்பார்த்தல் கொஞ்சம் குறையும். ஏன்னா முழுமையாக உடம்பு சீரணத்தை நோக்கி முழுமையாக தன்னை திருப்பி கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு முழுமையாக பத்தியமாக பட்டினியாக, பட்டினி அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ரொம்ப உடல் ஏற்கனவே வந்து மெலிந்து இருக்கக்கூடிய ஒரு சரியான எதிர்பார்த்தல் இல்லாத ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய போய் பட்டினி கிட அப்படின்னு சொல்கிறது வந்து தவறான புரிதல். நம்ம எப்பொழுதுமே எப்படியான பார்வை இருக்கணும் அப்படின்னா, பாரம்பரிய அனுபவங்கள் என்ன சொல்லுதுன்னு ஒரு பக்கம் பார்த்து கொள்ளணும், நவீன அறிவியல் என்ன நமக்கு இதுவரைக்கும் காட்டிக்கிட்டு இருக்குங்கிறதையும் பார்த்து கொள்ளணும். ரெண்டையும் இரண்டு கண்களாக பார்த்து அதற்கேற்ற மாதிரி நம்மளை செதுக்கி கொள்வது தான் வந்து ஒரு புத்திசாலித்தனமான விஷயம். அதனால் வந்து எல்லா காய்ச்சலுக்கும் ரொம்ப ஒரு தீவிர காய்ச்சல் இருக்குது, அந்த காய்ச்சலில் வந்து ரொம்ப இரத்தத்தினுடைய உப்புக்கள் இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது, டீஹைட்ரேட்டட் கண்டிஷனில் இருக்காங்க, அவங்கள போய் முழுமையாக எதையும் சாப்பிடாத பட்டினின்னு கிடக்கிறேன்னு சொன்னோன்னா அந்த காய்ச்சலில் ரொம்ப ஒரு சோர்வு ஏற்பட்டு வேறு சில பிரச்சனை வந்துடும். அதனால் ரொம்ப ரெண்டுக்கு இடைப்பட்ட நிலையை எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப எளிதாக ஜீரணிக்கக்கூடிய உணவுகள். அதில் ரொம்ப முதல் அடிப்படையாக தெரிறது கஞ்சி. ரொம்ப காய்ச்சல் அப்படின்னாலே வந்து எல்லோரும் வீட்டில் என்ன செய்வாங்கன்னா அன்னப்பால் கஞ்சின்னு செய்வாங்க. சாதாரணமாக நல்ல உடைச்ச குருணை அரிசி, புழுங்கல் அரிசியை வந்து நல்லா குழைவாக வேக வச்சுட்டு, தேவைப்பட்டால் மெலிந்திருந்தால் ரொம்ப தேவைப்பட்டால் கொஞ்சம் பால் சேர்த்து கொண்டு நல்ல வெந்த பூண்டு போட்டு நல்லா மசிச்சு அந்த கஞ்சியை வந்து கொடுத்தாங்கன்னா வேகமாக அது அப்சார்ப் ஆகும், ஒரு எனர்ஜி கிடைக்கும். நம்ம உடல் நோய் எதிர்ப்பாற்றல் போராடி கொண்டு இருக்கும்போது தேவையான ஊட்டத்தை உடலுக்கு அந்த அன்னப்பால் கஞ்சி கிடைக்கும், அந்த அதுவே கொடுக்கும். காய்ச்சலை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம்? காய்ச்சலினுடைய தன்மையை பொறுத்து, சுரத்தினுடைய தன்மையை பொறுத்து நம்ம அதை என்ன மருந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணலாம். ரொம்ப சளி இருக்குது, நெஞ்சில எல்லாம் சளி கட்டியிருக்கு, மூக்கடைச்சி போயிருக்கு, தும்மலோடு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கபத்தை வெளியேற்றணும். அது வந்து ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு வைரல் ஜுரத்தில் கொஞ்சம் அந்த தற்காலிகமாக நுரையீரலில் இருக்கக்கூடிய கபமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா துளசி கஷாயம். நல்ல துளசி ஒரு கைப்பிடி துளசி போட்டு, அப்புறம் வீட்லேயே கற்பூரவல்லி இலை இருந்ததுன்னா அந்த கற்பூரவல்லி இலையும் போட்டு அதை வந்து நல்லா ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி இது போட்டுக்கிட்டோம்னா நல்லா 2 குவளை தண்ணீர் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அது கால் குவளையாக மாறுற அளவுக்கு நல்லா மூடி போட்டு சிம்மில் வச்சு ரொம்ப தரதரன்னு கொதிக்க விடாமல் மெல்லிய தீயில கொதிக்க வச்சு மூடி போட்டு நல்லா வேக விட்டுட்டு அது கால் டம்ளராக குறுகுனதுக்கப்புறம் கையை வச்சு உள்ளே இருக்க சக்கையை பிழிஞ்சு நல்லா அந்த சாறை வந்து வடிகட்டிட்டு வெறும் தெளி நீராக எடுத்துக்கொள்ளணும். இந்த கஷாயத்தை கொடுத்தோம் அப்படின்னா நெஞ்சில் இருக்க கபமும் போகும். துளசிக்கு வந்து நேரடியாக நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய தன்மையும் உண்டு. வைரஸை வேகமாக பரவ விடாமல் வைரோஸ்டாட்டிக் அப்படிம்பாங்க, ஆன்டிவைரல் வைரோஸ்டாட்டிக்னு ரெண்டு பிரிவாக சொல்லுவாங்க. ரெண்டு தன்மையும் துளசிக்கு உண்டு. அதுவும் துளசி பயன்படும். துளசியில் நிறைய துளசி பார்க்கலாம். மாடத்தில் ரொம்ப சின்ன பொடி இலையாக இருக்கிற ஒரு துளசி இருக்கும். கோயிலுக்கு மாலையாக போட்டு கட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய துளசி இலையாக இருக்கும். இன்னொன்று மனம் இல்லாமல் ஆனால் துளசி இலை மாதிரியே இருக்கும், அது ஒரு வெரைட்டி சொல்லுவாங்க. இன்னொன்று ஒரு நீல நிறம் ஓடி கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க, திருநீத்து பச்சலைன்னு சொல்லுவாங்க. எல்லாமே துளசியினோட இனம். ஆனால் அதில் இந்த மாட துளசின்னு வச்சுருக்காங்களே, சின்ன இலையாக இருக்கிறது, அதுதான் மிகச்சிறந்த ஒரு துளசி. நிறைய மனம் இருக்கும், காரத்தன்மை இருக்கும். அந்த துளசி இலையை வச்சு அந்த கஷாயம் போட்டு கொடுத்தோம்னா இப்போ மழை நேரத்தில் நம்ம வீட்டில் சளி பிடிச்சி உடனே டக்குன்னு காய்ச்சல் அடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த துளசி கஷாயம், துளசி கற்பூரவல்லி போட்ட கஷாயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு வந்து எப்போவுமே இரைப்பு இருக்குது. வீட்டில் இருக்கவங்களுக்கு, பெரியவங்களாக குழந்தைன்னு இல்லை, பெரியவங்களுக்கே வந்து எப்போவும் இரைப்பு நோய் இருக்குது, வீஸ் இருக்குது, அதோட சளி பிடிச்சி காய்ச்சல் வருது அப்படின்னா இதே துளசி கற்பூரவல்லியில் 2 வெற்றிலையை போட்டுக்கொள்ளலாம். இந்த வெத்தலையை நல்லா 2 வெற்றிலை வெளியே வாங்கிட்டு வந்து காம்பை எடுத்துகிட்டு நாலாக கிழிச்சி உள்ளே போட்டுட்டு ஒரு 5-6 மிளகை நல்லா நுணுக்கி அதில் போட்டு அதை இந்த துளசி கற்பூரவல்லியோடு சேர்ந்து வெத்தலையும் மிளகும் சேர்த்துட்டோன்னா சளி போகிறதோட இரைப்பு தன்மை இருந்தால் அதுவும் போயிடும். இது காய்ச்சலுக்கு ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய ஒரு கை வைத்தியமாக பண்ணக்கூடியது. ஆனால் காய்ச்சல் ரொம்ப நாள்பட்டு இருக்குது, ஒரு 4-5 நாளாக இருக்குது, உடலெல்லாம் வலிக்குது, கை கால் வலி இருக்குது, மேலெல்லாம் அடித்து போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு கஷாயம் நம்ம எல்லாருக்கும் பெரும்பாலான மக்களுக்கு இப்போ தெரியும், நிலவேம்பு குடிநீருங்கிறது. இந்த நிலவேம்பு குடிநீர் ஏன் ரொம்ப சிறப்பாச்சு அப்படின்னா அது வந்து சிக்கன் குனியாவை நல்லா கட்டுப்படுத்துது. அதே மாதிரி டெங்கு காய்ச்சலுக்கு சிறப்பாக இருக்குன்னு பல அனுபவங்கள் சொல்லி இன்றைக்கு தமிழக அரசு முழுக்கவே அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலவேம்பு குடிநீர் வந்து நம்மளுடைய வீட்டில் அன்றாடம் இருக்க வேண்டிய ஒரு, எப்படி நம்ம வீட்டில் ப்ரொவிஷன் வச்சுருக்கோமோ அதை மாதிரி இந்த நிலவேம்பை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு 6 மாதத்துக்கு அது கெட்டு போகிற போகிறது இல்லை. அந்த பொடியை வச்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரி 2-3 நாளைக்கு மேலே மேல் வலி வருது, அதனோட உள்ள காய்ச்சல் அப்படின்னா அதுக்கு நிலவேம்பு குடிநீர் 2 ஸ்பூன் எடுத்து போட்டு அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளராக வற்ற வச்சு அது குடிக்கலாம். நிலவேம்பு குடிநீருங்கிறது வெறும் நிலவேம்பு இலை மட்டும் கிடையாது, கூட அதில் மிளகு இருக்குது, பற்படாகம் இருக்குது, சந்தனத்தூள் இருக்குது, நிறைய தாவரம் கிட்டத்தட்ட 9 மூலிகைகள் சேர்ந்து தான் அந்த பொடி பண்ணுவாங்க. அந்த பவுடரை வச்சுருந்து காய்ச்சல் வரும்போது எடுத்துக்கொள்ளலாம். இது தவிர காய்ச்சல் அடிக்கும்போது வெளியே நம்ம ஸ்கூல் அட்டண்டன்ஸ் போயிடக்கூடாதுன்னு வீட்டுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறது, நிறைய வெயிலில் அலையிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். 4-5 நாட்களுக்கு மேலே ஜுரம் குறையலைனாலோ, ஜுரத்தினுடைய அளவு வந்து மாலை நேரம் மட்டும் இருந்துக்கிட்டு இருக்குனாலோ, சுரத்தோடு சேர்ந்து கழிச்சல் இருக்குனாலோ, சுரத்தோடு சேர்ந்து உடம்புல மஞ்சளிச்சு போயிருக்கு, வயிறு வலி இருக்குது அப்படி இருந்தாலோ, ஜுரத்தோட குளிர் இருக்குது அப்படின்னாலோ, சுரத்தினோட கழுத்து இருகலாக கழுத்தை திருப்ப முடியல, தலையை உயர்த்த முடியல, அது மாதிரி கழுத்து இருக்க இருந்தாலோ பல்வேறு நோய்களுக்கான அது அறிகுறி. அது வந்து ஒரு பெரிய நோயாக மலேரியல் ஃபீவராக இருக்கலாம், டைஃபாய்டாக இருக்கலாம், ஜாண்டிஸாக இருக்கலாம், மூளை ஜுரமாக என்செஃபலைட்டிஸ் சொல்லக்கூடிய ஜுரமாக இருக்கலாம், மெனிஞ்சைட்டிஸாக இருக்கலாம். ஸோ இந்த நோய்களையும் நம்ம விட்டுறக்கூடாது. 3-4 நாட்களுக்கு மேலே ஜுரம் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா மருத்துவரை அணுகி அவங்க நீங்கள் சொல்கிற குறிகுணங்களை வைத்து என்ன நோய்க்கான காரணமாக இருக்கும்னு சில சோதனைகள் செய்ய சொல்லலாம். இல்லை அந்த அவர்களுடைய அனுபவம் மூலமாக நேரடியாக மருந்துகள் கொடுக்கலாம். அதை வந்து நம்ம கொடுக்க கொடுக்க தான் இந்த நோயை வந்து முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். அதனால் ஜுரம் ரொம்ப சாதாரண விஷயம். அதிகரிக்கக்கூடிய அதிக நாட்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம அலட்சியப்படுத்தாமல் குடும்ப மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும்.